வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். உரமானியம் வழங்குமாறு அரசாங்கத்திடம் விவசாயிகள் கோரிக்கை. அரசு நிறுவனம் ஒன்றில் நியாயமான சேவையை பெற்றுக்கொள்ள முடியும் என்று மக்களுக்கு சிறிதும் நம்பிக்கை இல்லை, ஜனாதிபதி. உக்ரைன் தலைநகர் மீது ரஷ்யா பதிலடி தாக்குதல், ஒருவர் பலி, 7 பேர் காயம். இனி விரிவான செய்திகள். நாட்டின் அரசு சேவையை முறையான அரசு பொறிமுறையாக மாற்றும் சவால் தற்போது உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். நாட்டில் தற்போதுள்ள அரசு நிறுவனங்களை மீளாய்வு செய்ய நியமிக்கப்பட்டிருக்கும் புதிய குழுவின் ஊடாக அரசியல் செல்வாக்கை பொருட்படுத்தாமல் அவை தொடர்பில் தீர்மானம் மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். நாரஹேன்பிட்டியில் உள்ள நிலமெதுர கட்டடத்தில் அமைந்துள்ள உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சின் கேட்போர் கூட்டத்தில் இன்று நடைபெற்ற மாவட்ட செயலாளர் அரசாங்க அதிபர்களின் மாநாட்டில் கலந்து கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரையாற்றினார். அரசு நிறுவனம் ஒன்றில் நியாயமான சேவையை பெற்றுக்கொள்ள முடியும் என்று மக்களுக்கு சிறிதும் நம்பிக்கை இல்லை என்றும், அரசு என்ற வகையில் முழு கட்டமைப்பும் சரிவை கண்டுள்ளதெனவும் தெரிவித்தார். சரிவடைந்திருக்கும் கட்டமைப்பை மீள உருவாக்க நாம் தயாரா இல்லையா என்பது குறித்து எம்மை நாமே கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தினார். மக்கள் ஆணையின் எதிர்பார்ப்புகளுக்கு அரசியல் அதிகாரம் மட்டுமல்ல, அரசு சேவையும் பொறுப்பு கூற வேண்டும் என்பதையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டார். அரசு சேவையில் இருக்கின்ற கதிரை தொடர்பான பிரச்சினை தமக்கு இல்லை எனவும், கதிரையில் அமர வைப்பதற்கு யார் இருக்கின்றார்கள் என்ற பிரச்சனையே தமக்கு இருப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். நாட்டில் தற்போதுள்ள அரச நிறுவனங்களை மீளாய்வு செய்வதற்கான புதிய குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாகவும், அரசியல் செல்வாக்குகளை பொருட்படுத்தாமல் அவை தொடர்பிலான தீர்மானங்கள் எடுக்கப்படும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேலும் குறிப்பிட்டார். அரசு சேவையை மட்டுப்படுத்தும் எதிர்பார்ப்பு தனக்கு இல்லை எனவும், ஆனால் அரசு சேவையை நடத்தி செல்வதற்கான செலவில் பிரச்சினைகள் இருப்பதால் அரசு சேவையை ஒரே நிலைப்பாட்டில் உறுதியுடன் இருந்து முறையான நெறிமுறைக்கு கொண்டு வர வேண்டும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார். இந்த பணிகளை நடைமுறைப்படுத்த அரசியல் அதிகார அடிப்படையில் தனது அதிகபட்ச பங்களிப்பை வழங்குவதாகவும், அரசு அதிகாரிகளின் பங்களிப்பே இந்த பணிகளின் வெற்றிக்கு வழிவகுக்கும் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார்.
விதை, உருளைக்கிழங்கு உரம் ஆகியவற்றின் விலை அதிகரிப்பு காரணமாக பயிர் செய்கையினை மேற்கொள்வதில் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளதாக வெளிமடை மற்றும் ஊவா பரணகம பிரதேச விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் தமக்கு உரமானியம் வழங்குமாறு அவர்கள் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். அத்துடன் உருளைக்கிழங்கு செய்கையில் பரவி வரும் நோய் தொற்று காரணமாக பயிர்கள் அழியும் அபாயம் உள்ளதாகவும் வெளிமடை மற்றும் ஊவா பரணகம பிரதேச விவசாயிகள் சுட்டிக்காட்டினர். இனி வெளிநாட்டு செய்திகள். உக்ரைன் தலைநகரை குறிவைத்து ரஷ்யா நடத்திய ஏவுகணை தாக்குதல்களில் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். இந்த தாக்குதலில் மேலும் 7 காயமடைந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உக்ரைனின் தலைநகர் கிவ்வை குறிவைத்து இன்று காலை தொடர் ஏவுகணை தாக்குதலை ரஷ்யா நடத்தியது. இதன் காரணமாக கட்டடங்கள் இடிபாட்டுகளுக்கு உள்ளாகியுள்ளதுடன் பல வாகனங்கள் தீக்கிரையாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த தாக்குதலில் காயமடைந்தவர்கள் சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. அத்துடன் அந்த நகரின் ஒரு பகுதி புகை மண்டலமாக காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஹைபர்சோனிக் மற்றும் பிளாஸ்டிக் ஏவுகணைகளை பயன்படுத்தி இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக உக்ரைன் ராணுவம் தெரிவித்துள்ளது. தெற்கு ரஷ்யாவில் உள்ள ரசாயன ஆலையில் உக்ரைன் மேற்கொண்டுள்ள தாக்குதலுக்கு பதிலடியாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக ரஷ்யா அறிவித்துள்ளது. ரஷ்யாவின் ஏவுகணை தாக்குதல் அச்சுறுத்தல் காரணமாக உக்ரைன் முழுவதும் வான்வெளி எச்சரிக்கை அறிவிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.